எங்க வீட்டு நாய் பீதுல போச்சு, கலாலாச்சு, கால் வந்து போச்சு. எங்க வீட்டு நாய் பீதுல போச்சு,
எங்க வீட்டு எங்க வீட்டு எங்க வீட்டு எங்க வீட்டு
பீதுனா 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 போச்சு. எங்க வீட்டு நாய் துண்ண
நீ துண்ண போச்சா பல்லாலாடிச்சு
காலு வந்து முன்னாடி உண்டா?
எங்க போச்சு பீத்துமா?
எங்க வீட்டு நாய்.
சனி
நீங்க யாருன்னா அடிச்சீங்களா? யாருன்னா அடிச்சீங்களா? யார் அடிச்சது? இப்ப எங்க அம்மால யார் அடிச்சது?
யாரு?
எங்க அம்மாவை யார் அடிச்சது? இப்ப சொல்லு, இப்ப யார் அடிச்சாங்கன்னு தெரியணும்.
டேய், உங்க அம்மால யார் வச்சு சிவகாமி போய் கேள்றா.
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். தேவடியா உன்னை தாண்டி நினைச்சுங்கிறாங்க அம்மா.
அம்மா
ஏய், நீ அம்மா மாதிரி எனக்கு.
அவன் அவன் கேட்கறது நியாயம்தாம்மா. ஒரு 10 பேர் கும்பலா நின்று பேசியிருப்பாங்க.
ஆமா ஆமா,
அந்த 10 பேர்ல ஒருத்தன் குசு விட்டுருவான், மீதி 9 பேர் கம்முன்னு தான் இருப்பான். குசு விட்டான அவன் தான் முதல்ல யாரா விட்டுதே யாரா விட்டுதே யாரா விட்டுதுன்னு. ஜாதி யாரு வச்சுக்கிறானோ அவன் தான் உன் காலில் அடிச்சிருப்பான்.
ஏன் வச்சிட போறான் நம்ம?
இல்ல கரகம் பார்த்துக்கிட்டான்.
ஓயோ
இவன் திரும்பி பார்த்து திருவண்ணாமலை சுத்தின பார்த்துக்கிட்டான். அப்படி சொல்லுங்க மலைக்கு இவன் கையில போனாலும்
அப்படி போடு, அப்படி போடு, அப்படி போடு.
நான் ஒரு கேப்பு இவன் எடு எடு. நான் ஒரு கேப்பு இவன் பேசலாமா? சோப்பு கையில பழம் சோப்பு, கையில பழம் சோப்பு, வெக்கம் பழம் ஆப்பு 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 ஆப்பு.
அம்மா
என்ன
பெரிய மியூசிக் பிளேயர்
கரையாதோ கற்பூரம் கரையிலே மனசு
வாடா. அவனும் வாங்க சொன்னா
காற்று பட்டாளே கரையாதோ கற்பூரம் கரையுதையே மனசு உன்னால.
வாடி.
காத்து பட்டாலோ கரையாதோ
ரெடியா ரெடியா இருக்கணும்.
எவ்வளோ
கற்பூரம் கரையிலேயே மனசு
அசிங்க அசிங்கமா கேப்பான்.
அதான்
காத்திருப்பேன்
ஏய்
காத்திருந்த கண்ணாலே
கண்ணுக்கு ஒரு நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும்,
உண்டாகும்.
நல்ல நாள் ஒன்று எல்லோருக்கும் உண்டாகும். அந்த நம்பிக்கை நம்ம எல்லாம் பார்ப்போம்.
போடா உட்காரு உட்காரு. ரெண்டா போடு, ரெண்டா போடு.
அந்த நம்பிக்கை நம்ம எல்லாம் பார்ப்போம்.
வாடிங்க.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசமெனும் நீரடித்து வாசலில நான் விழுந்தேன்.
எப்படியா என்ன ரெண்டு கூட வரும்?
வாடிங்க.
ஓரே பன்னீரு நீ தொட்ட பன்னீரு எனக்கு ராசாத்தி
ஓடும் தண்ணீர் நீ தொட்டா பன்னீர், எனக்கென்ன ராசாவே கண்ணீர்
போன கண்ணீரு நீ தொட்டா பன்னீரு எனக்கு நீ ராசாத்தி
கண்ணீரு.
அடி சத்தியமா,
ஆம்
அடி சத்தியமா நான் இருக்க ஒன்னாலே உயிர் போனாலோ உன் வாசம் போ, உயிர் போனாலோ உன் வாசம் போ.
போகாது போகாது.
மனக்கல்லாலே ஆனதென்ன என்னம்மா, மனக்கல்லாலே ஆனதென்ன என்னம்மா.
பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாத, பாசமெனும் நீரடிச்சு வாசலில நான் விழுந்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாள குற்றமில்லை பாவை மனவாடுதம்மா.
அம்மா ஐயோ,
இருமா நான் கேக்குறேன், இருமா. யாராட்ட என்ன பேசுற? மாசம் மாசம் சம்பளம் வாங்குற அறிவுக்கு தாடா உனக்கு.
இல்ல
இருமா நான் கேக்குறேன், யாராட்ட என்ன தெரியாது பேசிக்கிற?
ரமேஷ்
கம்யூனிட்டி தேவடியா. ஏய் பின்ன கேட்டுக்கு தானே கேக்குறேன் நானு.
இப்படிலாம் நான் கேட்கறதுக்கு காரணம் யாரு?
யாரு?
யாரு? அவளை கூடு,
ஓ,
கேட்டுக்கிறேன், கம்முனுக்கிறியாங்கண்ணா?
உம்மால அவளை அடி.
அவன் மரியாதை கொடுக்காத போதான் நீங்க மரியாதை கொடுக்கலாம்.
அதை சொல்லு. கரெக்டா பாயிண்ட் பிடிச்ச மாதிரி
டேய்
ஆ
நான் சாத்தேன்.
உங்களை
பாக்குறது அசிங்கமா நினைப்பாங்க.
என்ன ஏய் தீனடா ஊருக்கு போது வரலடா.
ஏய் மூடி மூடி குடும்பம் பண்ணா, மூடி குடும்பம் பண்ணுமா?
யாரும் உன்னை நெல்லு குத்துட்டு போ.
ஏய் நாய் நக்க போதே அதுக்கு தான் சொல்றேன்.
பின்ன தட்டு போட்டா நாரா. ஆ
வம்பு பிடிச்சவங்க அதுக்காது நீ முட்டை உடச்சுக்கோ.
ஏய் வாடா அப்படி, வாடா இப்படி வாடா
தேவடியா
வண்டமா வண்டமா வாடிங்க.
வாடா அப்படி. ஏய் வா, நான் எங்க பாருங்க,
நடை பத்தி அவளுக்கு.
உம்மால சுறுசுறுப்பா வராதா பாரு. போய் சாவடி
காலாகாலமா அரண்மனை வேலை செய்யறேன். எனக்கு இது வரையிலும் என் அம்மான்ற வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது.
ஆமா.
நேத்து வந்த நாய் நீ மரியாதை கொடுக்குறது அவனுக்கு தேவை எனக்கு கேட்க
நாய்
ஏன் இறங்கி போனா கேளு, ஏன் இறங்கி போன?
சரி. ஏய் வீட்டுக்குள்ள 1000 நடக்கும். எவ்வளவு அடிச்சாலும் வச்சாலும்
ஒரு குடும்பம் பண்ற பொம்பளை வீட்டு விட்டு வெளியே போலாமா?
வீட்டுக்குள்ள இருக்கிறவ தான் குடும்ப பொம்பளை.
உயிரே போனாலும் வீட்டு உள்ளே போனோம்.
போலாமா? சொல்லு பாப்பா.
ஒரு ரெட்டி அடிச்சிடும் இல்லையோ?
பஸ் பஸ் பஸ். ஏய் பன்னீர் சத்திரி தேவடியா
நான் எப்படியா எப்படியா போடா அப்படியே.
என்ன அதிகமா நினைக்க மாட்டாங்க.
பண்ணி நேத்து கம்னுறா.
ஏய் ஏன்டி கீழே இருக்கு பாரு.
வலி தாங்க முடியல அண்ணு, வலி தாங்க முடியல அண்ணு.
கீழே இறங்கி போன உக்காந்துக்கிறியா? சக்காலத்து மாறும் மாப்பிள்ளை மாறும் ஒத்தனை கொடுக்குறாங்களா?
அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
ஒத்தனை மாதிரி கொடுக்குறாங்க. ஒத்தனை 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 ஒத்தனை.
கொடுக்குறாங்க
ஏய் சாமான மாத்தி, ஏய் சாமான மாத்தி அடி.
எந்த கால் போச்சு? எந்த கால் போச்சு?
இந்த கால் தாண்டி
போவியா? போய் மூடு மூடு வாய் மூடு வாய்.
கால் மேல அடி.
போவியா? போவியா?
போக மாட்டாண்டி, போக மாட்டாண்டி.
வாங்கிக்கோ.
ஆனா ஏடிஎம்ல போடணும்.
அடிக்கிறவங்களுக்கு போய் கொடுக்குற நியாயமா? அடி வாங்குறவங்களுக்கு கொடுத்தா கூட புண்ணியம்.
அவரு சொல்லிட்டாரு லோபர்னு.
ஏடா போற? போலாமா?
இருமா இருமா, வேணா வேணா இருமா, வேணா வேணா வேணா.
போலாமா? வாய் விடுறா. அவன் ஏய் மூடு வாய் மூடு வாய மூடு வாய.
இல்லம்மா, நான் அதுக்கு சொல்ல, அதுக்கு சொல்ல.
போவியா? போவியா? கட்டு கைய அப்படியே மேடம் சொல்றேன்.
ஏம்மா எனக்கு இங்கதான் ஒரு சந்தேகம். நம்ம தான் அது என்ன ஆச்சு, அவன் வழி தாங்க முடியல இறங்கி கீழே போனா நீ எந்த மாப்பிள்ளையும் பார்க்க போற?
ஆமா, யார கேக்குறேன்? என்ன பார்த்தா நான் மாப்பிள்ளை தேடிட்டு போற மாதிரி இருக்குதா?
பேசாம கம்முன்னு இருந்திருக்கலாமோ?
ஊரு மேல போறேன் நினைச்சு நிக்கிறேன் அம்மா. அவ சொல்றது எப்படிமா, அவ சொல்றது எப்படிமா இருக்குதா?
ஆம்பளையால இருக்கிறனாடா, ஆம்பளையால இருக்கிறேன்.
ஆ கொத்து கொத்தா தாளிக்குது இல்ல தெரியாதா உனக்கு?
ஒத்துக்கோத்தாவா?
பின்ன என்ன பண்ணா? யாரை பார்த்து என்ன நினைச்சுக்கினா?
என்ன மல்லாட்டியா பிடிக்க வச்சுக்கிறாங்க?
ஏய்
மல்லாட்டியாடா பிடிக்க வச்சுக்கிறாங்க?
அம்மா சாதாரணமா நான் எவ்வளவு பெரிய பேக்ரவுண்ட் தெரியுமா? மொத்தம் 7 இன்ச்சு பேக்ரவுண்ட். சாரிம்மா, அடிக்காதம்மா, வலிக்குதும்மா.
அம்மா ஆன்சு ராணிடா, ஜான்சி ஜான்சி ராணி.
இல்லடா, சொல்ல மாதிரி அழகா சொல்லும். ஏய், அங்கெல்லாம் ஏன்டா உனக்கு பாரு கண்ணு?
பசங்களாம் ஆணு பாக்குது.
நான் வீட்டு உள்ள இருந்தேன், மொத்தத்தை கூட அவுத்து போட்டுருப்பேன்டா.
கத்து தட்டு போட்டுக்குது, மனாரே பார்த்துட்டு போங்க.
அண்ணே, தாய் இல்லை தந்தை இல்லை சொத்து பந்தம் என்று யாரும் இல்லாத அனாதை. இந்த அனாதை இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுவது முறைதானா?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஏய், அனாதை பொண்ணு தானே? உன்னை அனாதை மாதிரி பாத்துக்கிறேன்.
அதானே
உன்னை அனாதை மாதிரியே பாத்துக்கிறேன்.
இல்லையே, நீங்க தானே கொடுத்தீங்க, நீங்க தானே கொடுத்தீங்க.
கட்டுக்கு துணி பண்ணி கொடுக்கல, போட்டுக்கு நகை நட்டு கொடுக்கல, எல்லாத்தையும் இழக்கிறான்.
ஏதோ மன்னர் வளர்ப்பவங்களா ஏத்துக்கிட்டாங்கன்னு உன்னை அப்படியே விட்டு வச்சா
ஏன்டா கீழே இறங்கி போனல எந்த என் சக்காலத்துக்கிட்ட மாத்து போட வாங்கி பார்க்கலாம்.
யாருன்னா கொடுப்பாங்களா?
போடி இப்ப வாங்காடி.
ஐயோ அம்மானு போய் பாரு, யாருன்னா கொடுப்பாங்களா?
ஒரே ஒருத்து கூட அர்த்தம் கேட்க வைக்க மாட்டாளுங்க. சரி, அனாதை முட்டை எதை நம்ம நம்பி வந்திருக்கிறாளே, அனாதை பொண்ணாச்சு அப்படின்னு தாய்க்கு தம்பியா?
ஆமா, காதுல போட்டுக்க மூக்குத்தி கொடுக்கலையா?
டேய்,
மூக்குல போட்டுக்கிட்டு கம்பளு கொடுக்கலையா?
காதுல என்ன போடுவாங்க, மூக்கில் என்ன போடுவாங்க?
கையில போட்டுக்கிட்டு கொலுசு கொடுக்கலையா? காலில் போட்டுக்கிட்டு வளையல கொடுக்கலையா?
மாத்தி மாத்தி சொல்றேன். நகை போட்டு விடுங்க, அதுக்கு பார்க்கலையாடி. உன்னை அனாதை மாதிரியா பார்த்துக்கிறோம். 3 வேளை குங்குமம் மாடு சாப்பிடல, அப்ப வீடு வேலை செய்யணுமா செய்யறது இல்லையா?
ஆமா, தெரியாது தெரியாது.
ஆ, சாப்பிட தெரியுமா?
சாப்பிடுவேன்
ஆ, சாப்பிடுவியா?
சாவியா தாத்தா வாங்கிக்க போ,
சாப்பிடுவேன்.
சாப்பிடுவியா?
இதையும் வாங்கிக்க, வாங்கிக்கோ.
சாப்பிடுவியா? சாப்பிடுவியா?
ஏமா வீட்டு வேலையா செய்யாத போது நம்ம போட்ட நகையெல்லாம் எதுக்கு அவளுக்கு?
ஆமாண்டா, கரெக்டா சொன்னடா.
இல்லைண்டா?
ஏண்டா எனக்கு மரியாதை கொடுக்காத இவகிட்ட எதுக்கு என் ஆத்தா விட்டு நகை நட்டலாம்?
ஆமா ஆமா, எங்க அம்மா ஆத்தா வீட்டுல இருந்து எட்டாந்து
ஏய் கைட்ரி
வேண்டாடி,
இதெல்லாம் போடு.
கைட்ரி.
கொடுக்க மாட்டேன். அம்மா அம்மா.
ஆம். ஓ
வாங்கடா வாங்கடா ராஸ்கல்.
எங்க சோகராக சொல்லுது பாடும் என் வாழ்க்கையில் பறி போனது என் வாழ்வினில் புயலானது என் வாழ்வில் வந்த சோகராக
தூக்குடா தூக்குடா.
இந்த வானம் வந்து கையில் வந்து சேரும்.
வாமா வாமா.
டேய், என்னடா இப்படி அவங்க நாங்களும் மாட்டுறீங்களே உங்க காரி வரக்கும்.
இருமா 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 இருமா. Okay okay.
தான தந்தன தான தந்தன
எங்கடா போச்சு கம்பல?
அதை கேட்டு நான பாடுகிறேன் பூபாலரா.
ராகம் தான தந்தன தான தந்தன தாளம் கேட்டு நானும் பாடுகிறேன் பூபாலராகம்.
தான தந்தன தான தந்தன தானம் அதை கேட்டு நான பாடுகிறேன் பூபாலரா.
ராகம்
என் வாழ்க்கையில்
இருடா டேய்.
பறிபோனது
வாழ்வெல்லாம்
சரிண்ணா,
என் வாழ்வில் வந்த சோகராக.
பாடும் அந்த வானம் வந்து
நான் அது மாதிரி ஆளா?
என்ன நடக்குது? என்ன நடக்குது?
IPL 2020 match நடக்குது.
மேட்சா?
ஆமா, அந்த அம்மா பால்ரு, அவரு ஃபீல்டரு, நீ மேட்ரு.
போல்ரு ஃபீல்டரு
பேட்ரு பேட்ரு.
யார் மேட்ரு? நான் மேட்ரா?
ஏய், எத்துக்கு அடிக்கிறல்ல நீ பேட்ரு.
நேரவா?
வாங்க.
அங்கே நடியா? அங்கே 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 வேற, அங்கே நடி வேற, அங்கே வேற. வாடி.
அவுகுறாரு அவரு, அவுகுறாரு.
அவுக்குறாரா அக்குறாரா?
அது அவுகுறாரு.
நகை கைட்டு கொடுக்க சொன்னா
எப்படி போறாரா பாரு.
எப்படி போட்டோமா?
என்னன்னு கேட்டீங்க பாருங்க.
எப்படி கொடுத்த நகைய?
இழுக்கு சுத்துடாடி ஓ என்னமா ஆடுறாடி அம்மாவோ.
பக்கத்து நாய் வாங்கி தர நாய்க்கு நடைய பாடுறா. ஒண்ணு இல்லாத மட்டும் நடைய பத்தியா?
வாங்கி கண்ணி
நீ நடமா
வாங்கி கண்ணியா? இந்த வாங்கி கடி அண்ணாத்தி
நடியே நடக்கூடாது. நீ எப்படி வாங்கின?
நீ எப்படி வாங்கின?
போடுங்கம்மா.
இந்த வாங்கி கடி.
வாங்கடா, ஒழுங்கா வாங்கடா டேய்.
ஏய், ஒழுங்கா கிட்ட போய் கொடு. வாடி வாடி, வாடி.
கை கை ஓட்டுறாத, அவருக்கு ஓட்டுறாத. கைது கைது
சோழ கிளிகள் சோகராகம் பாடும், கேட்டு நான் பாடுகிறேன் பூவாளராகம். வாழ்க்கையே
பறி போனது
கைது.
உயரானதே
ஏவாடி வந்த சோகராக
பாடு.
எங்கூட்டி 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 நீ துண்ண போச்சா பல்லாலாடிச்சு
பீதுனா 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 போச்சு. எங்க வீட்டு நாய் வாழு வந்து நாடி உண்டா?
எங்க போச்சு பீத்துமா?
எங்க வீட்டு நாய்
சனினுங்களே.
மா புறா வெளியே
புறா கூண்டுல இருக்குண்டா.
டேய் நகை வாங்கிட்டியா?
நாமா இருமா.
ஆ
டேய் யார் அடிச்சது இப்போ எங்க அம்மாவா? யார் அடிச்சதா? டேய் நீங்க யாருன்னா அடிச்சீங்களா? யாருன்னா அடிச்சீங்களா? யார் அடிச்சது இப்போ எங்க அம்மாலாம்? யார் அடிச்சது?
யாரா
எங்க அம்மாவை யார் அடிச்சது இப்ப சொல்லு. இப்ப யார் அடிச்சாங்கன்னு தெரியணும்.
டேய் உங்க அம்மால யார் வச்சு சிவகாமி போய் கேள்றா.
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொண்டு தேவடியா உன்னை தாண்டி நினைச்சுங்கிறான் அம்மா.
அம்மா அம்மா
ஏய் நீ அம்மா மாதிரி எனக்கு
அவன் அவன் கேட்கறது நியாயம்தாம்மா. ஒரு 10 பேர் கும்பலா நின்று பேசியிருப்பாங்க.
ஆமா ஆமா,
அந்த 10 பேர்ல ஒருத்தன் குசு விட்டுருவான், மீதி 9 பேர் கம்முன்னு தான் இருப்பான். குசு விட்டான அவன் தான் முதல்ல டேய் யாரா விட்டுதே யாரா விட்டுதே யாரா விட்டுதுன்னுவான். ஜாதி யாரு வச்சுக்கிறானோ அவன் தான் உன் காலில் அடிச்சிருப்பான்.
ஏன் வச்சிட பாரு நம்ம.
இல்ல
ஓயோ
அடிச்சது இல்லாம வீரப்பா வச்சுட்டு வாப்பா போடு.
போடா
பெண்ணென்றால் பேயும் மன இரக்கம் என்று உரைப்பார்களே, உங்களுக்கு இரக்கம் என்பது இல்லையா? இரக்கம் என்பது இல்லையா?
இந்த தத்துவம் உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தது?
உள்ள போய் வெளியே வர அவன் தான் சொல்லி கொடுத்தான்.
நானே வருவேனே.
நானே அடிப்பேனே.
என்னம்மா என்ன பிரச்சனை இங்க? என்ன பிரச்சனை?
அவனே
யாரா சொல்லிக் கொடுத்தா உனக்கு?
என்னது
வாங்குவானே.
பெண் என்றால்
நூறு அம்மா
ஐயோ, நீ மாடா அடிக்கிற.
என்ன பண்றது? அப்படி நான் எப்படி சொல்லி விட்டு நீ எப்படி சொல்றான்?
நான் வரும்போது உறங்கி விட்டு நான் தூங்குறேன்.
தூங்கலாமா? தூங்கலாமா? ஒரு பெண் என்றால் பேய்க்கு மன இறங்கும், இதை போல நாய்க்கு மன இறங்குமா?
டேய் போடா புறம்போக்கு.
யாரு?
கம்யூனிட்டியா? புறம்போக்கு இல்லடா, புறம்போக்குடா.
பெண்ணென்ற
ஏய், புறம் போக்கு என்பது பேதி, அதுதான் புறம் போக்கு.
பெண் என்றால் பேய்க்கு மன இறங்கும், இதை போல நாய்க்கு மன இறங்குமா?
நான் நாயா உங்களுக்கு வச்சு கொட்டுறேன்.
அப்படி சொல்லணும்.
நாய் நந்தி உள்ள பிரியாணிமா
அடுத்தது
ஏய், உள்ள அழகு தெரியுற மாதிரி
அண்ணே, உங்க உடன் பிறந்த அக்கா தங்க யாருக்கு அப்படி தாண்டை கொண்டு வேட்டையாடுவீர்களா?
கேட்டாமா?
கேட்பதற்கு யாரும் இல்லை என்று தானே என்னை இப்படி சித்திரவதை செய்யறீங்க.
டேய், கோவம் வந்து என்ன புடுறா புடுறா.
அம்மா வேணாம், கோவம் வந்தா உனக்கு உச்சா வரும். மணி நேரம் வேற, கம்முன்னு.
ஏய், என் கூட வந்த அக்கா தங்கச்சியா இருந்தா நான் சொல்றதுல தட்டாம செய்வாளுங்க.
இந்த மாதிரி பேச மாட்டாங்கடியே.
உன்ன மாதிரி ஆனமோ உன்ன மாதிரி அம்மாவோ என் கூட வந்தல கிடையாது.
ஆமா,
நான் கீச்சு கூட தாண்ட மாட்டாளுங்க.
அப்படியே சுத்திக்கிட்டு வந்து நிப்பாங்க.
நீ பாத்தியா?
என்ன பாத்தியா?
நீ பாத்தியாடா?
என்னடோ?